தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம், தீங்குறு பகைவர் இவன் என்று நீக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சி வேல் கொண்டு தாக்குவோம். தாய்மொழியே உன்னை வணங்குகிறேன். தேர்வுகளில் தமிழ் மொழியை வந்து முன்ன பின்ன இருக்கின்றதுனால தாய்மொழியை வந்து விட்டு கொடுக்க முடியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். அப்போனா நம்ம உண்மையிலேயே தமிழ் படித்தோமா? யோசிச்சு பாருங்க. விட்டு கொடுக்க முடியுமா? இல்லையா? அதாவது சொல்லுவாங்க, தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதே, தாய்மொழியை பழித்தவனை அந்த தாயே தடுத்தாலும் விடாதேன்னாரு பாரதிதாசன், இல்லையா? அதனால தேர்வு வரும் போகும். தேர்வுங்கிறது வாழ்வதற்கான ஒரு வழி தான், அது வாழ்க்கை கிடையாது. ஆனால் மொழி அப்படிங்கிறது வாழ்க்கை. பெத்த தாயையும் மொழியை மட்டும்தான் மாற்ற முடியாது. நம்ம பேரை கூட மாற்றிக்கலாம், ஏன் நாட்டை குடியுரிமையை கூட மாற்றிக்கலாம். ஆனால் எங்கே போனாலும் நீ என்ன மொழி பேசுகிறன்றதை ஒரு நாளும் மாற்ற முடியாது. அதனால் வந்து ஒரு தேர்வில் ஏற்ற இறக்கம் இருக்குன்றதுனால மொழியை விட்டு கொடுக்கக்கூடிய ஈனப்பிறவிகளாக நம்ம இருக்கக்கூடாது. இதை மனசில் வச்சுக்கோங்க, சரியா? மற்றதெல்லாம் அப்புறம்.